பா.ஜ.க வடசென்னை கிழக்கு மாவட்டம் ராயபுரம் தண்ணீர் தொட்டி அருகே காமராஜர் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு சார்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பா.ஜ.க வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் என் எல் நாகராஜ் தலைமையில் காமராஜ் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து பா.ஜ.க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணைத் தலைவர் வன்னியராஜன், சிந்தனையாளர் பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் ஜெய்சங்கர், விருந்தோம்பல் பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் மனோகர் பூபதி மற்றும் ஓம்சேகர், ராமையா, ரூப்சந்தர், சிவகுமார், சந்திரசேகர், ஆர் கே நகர் தெற்கு மண்டல் துரை கணேஷ், ராயபுரம் கிழக்கு மண்டலம் சாந்தி, பிரவீன்குமார், தனசேகர், ராஜயோக், தணிகாசலம், வசந்தமாலா, அமுதா, நளினி, பாலா, மஞ்சுளா, மோகனா, புகழேந்தி, தயாளன், அமர்தீப், அமித்குமார், சிம்சோன், ரமேஷ், ஜவஹர் பாண்டியன், ஜெய்சங்கர், ஜெயச்சந்திரன், சந்திரமோகன், கனகவேல், திலக்குமார் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.